பரமசிவ பரம்பொருளின் நேரடியான செய்தி. குரு பௌர்ணமி ஆசிகள். குருவின் தத்துவத்தை உணர்ந்து, குருவை அனுபூதியாய் அடைந்து, குருவோடு பரமாத்வைதத்தை அடையுங்கள். முதல்ல குருன்னா என்னன்னு புரிஞ்சு. குரு என்றால் என்ன? இந்த சப்தம், குரு என்கின்ற சப்தம் என்ன பொருளை சுட்டுகின்றது, என்ன பொருளை காட்டுகின்றது, என்ன பொருளை உரைக்கின்றது? ஆழ்ந்து கேளுங்கள். ஏனென்றால் இந்த குரு தத்துவத்தை புரிந்து கொண்டீர்களானால் நீங்கள் குரு இருக்கின்ற அந்த பரமாத்வைத நிலையை அடைந்து நீங்களே குருவினுடைய முழு சக்தியையும் வெளிப்படுத்தி, குருவின் முழு மலர்ச்சியையும் உங்களுக்குள் வெளிப்படுத்தி வாழ்க்கையின் குறிக்கோளான பரமாத்வைத நிலையை, ஞான நிலையை, ஜீவன் முக்த நிலையை அடைய முடியும்.